Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைலில் வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டான பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட்டை seventies eighties kids கண்டிப்பாக ரசித்து சாப்பிட்ருப்பாங்க. இந்த பிஸ்கெட்டை எப்படி ரொம்ப எளிமையான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் நாலு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து மைதா மாவுலையும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அந்த நாலு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையும் மாவையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா விடுங்க. இதில் இப்போ நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எட்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நாலு கப் மாவுக்கு நான் எட்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து நல்லா உருக்கி அதை நான் இப்போ சேர்த்துருக்கேன். இந்த மாவையும் நெய்யும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒன்னே கால் கப் எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்திக்கு பிசைகிறதை விட கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மாவு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால நாலு கப் மாவுக்கு ஒன்னே கால் கப் தண்ணி இதுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் நாலு கப் மாவுக்கு நீங்கள் ஒரு கப் பால் ஊற்றுனா சரியாக இருக்கும். அதே நேரத்தில் பால் ஊற்றி பிசைறதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி ஊற்றி கூட இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா இறுக்கமாக இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் பண்ண விடுவோம். அரை மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு அதை நல்லா உருட்டி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நாலு உருண்டைகளாக உருட்டி எடுத்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி நல்லா உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாக எடுத்து செய்யும்போது நீங்கள் கவுண்டர் டாப்பில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப மெலிசாவும் தேய்ச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப மொத்தமாகவும் தேய்ச்சிடக்கூடாது. நீங்கள் மொத்தமாக தேய்ச்சிங்கன்னா உள்ளே வந்து வேகாமல் வெளியில் வந்து ரொம்ப சீக்கிரம் கருகிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தமாக இருந்தால் போதும். இதை விட அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு கத்தியை வச்சு இந்த ஓரங்களெல்லாம் ஒரே ஷேப்புக்கு வெட்டி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்புக்கு வெட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அடுத்தது நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு ஆப்போசிட் சைட்லையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்கொயர் ஷேப்புக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் இதே மாதிரி தேய்ச்சி வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதை செக் பண்ணிடலாம். பாருங்கள், கரெக்டான சூட்டில் இருக்குது. இப்போ தேய்ச்சி வச்சுருக்க பிஸ்கெட்டை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பேட்சை முதல்ல இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட நாலு உருண்டை உருட்டி வச்சுருந்தேன். இப்போ நாலு பேட்சாக சேர்த்து நான் செய்ய போகிறேன். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கேன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அது தானாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். பிஸ்கெட் வேகிறதுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டான மாதிரி இருக்கும் முதல்ல எடுத்த உடனே. ஆனால் போக போக நல்லா ஆறின உடனே ரொம்ப கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பிஸ்கெட்டை எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் அடுத்தடுத்த பேட்சையும் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அருமையான பேக்கரி ஸ்டைல் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பிஸ்கெட்டையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அருமையான பேக்கரி ஸ்டைல் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிஸ்கட் சூடு ஆறின உடனே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு பதினஞ்சு நாளுக்கு வரைக்கும் வச்சிருந்து நீங்கள் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பிஸ்கட். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் ஃபேமிலியோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.